Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு காலையில வெற்றி தேட்டர் ஓனர் ராகேஷ் அவர்கள் வந்து ரஜினி சார் அவர் வீட்டில் போய் சந்திச்சிருக்காரு. ஸோ பேட்டை படத்தோட வெற்றிக்கு ஒரு thanks கிவிங்காக போயிட்டு அவர் ஒரு மெமரபிள் ஒரு கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சந்திப்பின் போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் அவர் பேசியிருக்காரு. ஸோ ரஜினி சார் இவ்வளோ நல்லா எவ்வளோ இவ்வளோ ஆரோக்கியமாக அந்த ஹெல்த்தியாக இருக்காரு, அதுக்கான சீக்ரெட் என்ன, அதை பற்றியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ ரஜினி சார் நிறைய வந்து விஷயம் பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே வந்து அவங்களோட கான்வர்சேஷன் போயிருக்கு. ஸோ அதில் வந்து அவர் என்ன சொன்னார்னாக்கா, வெற்றி தேட்டர் ஓனர் ரஜினி சார் கூட அந்த 15 மினிட்ஸ் என்னால் மறக்கவே முடியாது, எவ்வளவு எனர்ஜெட்டிக்கா பேசுறாரு, இவர் சூப்பர் ஸ்டாருக்கும் ஒரு படி மேல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அவர் வீட்டை விட்டு வரும்போது ஏதோ கோயில்ல இருந்து வெளியில வரும்போது ஒரு ஃபீலிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தது என்னை பத்தி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்தது ஒரு சூப்பரான விஷயம் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, ரஜினி சார் ஒரு டெமி காட் மாரி அவருக்குள்ள அவ்வளோ ஹியூமர் சென்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அடுத்தது அவரோட கான்வர்சேஷன்லாம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு சூப்பரா வந்து சொல்லியிருந்தாரு. என்னன்னாக்கா, ரஜினி சார் கிட்ட நீங்க எப்படி சார் வந்து வில்லனிஷ் ரோல்லாம் வந்து அவ்வளவு சூப்பரா செய்றீங்க, அது 2.0 இருக்கட்டும் இல்ல பேட்டை வேலைனா இருக்கட்டும், எப்படி உங்களால பண்ண முடியுது அப்படின்னு கேட்கும்போது ரஜினி சார் சொல்றாரு, ஹீரோவா நடிச்சா மட்டும் தான் நிறைய பவுண்டரிஸ் இருக்கும், நமக்குள்ள ஒரு லிமிட்ஸ் இருக்கும். சோ அந்த ஹீரோக்கான அந்த வேல்யூ கேரக்டர் வந்து நம்ம அப்படியே ஹோல்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே ஒரு பேடி கேரக்டரா இருந்தாக்கா நமக்கு ஃபுல் ஃப்ரீடம் இருக்கு, நம்ம எவ்வளவு ப்ரூட்டலா வேணாலும் நடந்துக்கலாம், அதே சமயம் ஃபன்னாவும் வந்து பண்ணலாம். ஸோ அதை நான் வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டேன், அந்த ஒரு மிக்சிங் தான் எனக்கு தேவைப்பட்டது, அதை நான் கரெக்டா வந்து நான் ஸ்விட்ச் பண்ணிட்டேன் ரெண்டு கேரக்டருக்குள்ளாரையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் என்னன்னா, ஸோ ரஜினி சார் கிட்ட வந்து இவர் வெற்றி தேட்டர் ஓனர் சொல்லிருக்காரு, சார் உங்களுடைய அந்த ஸ்டைலிஷான அந்த பேட்டையில பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு சூப்பரா இருந்தது, ஒவ்வொரு சீனும் மாசா இருந்தது, எங்களுக்கு இந்த பேட்டை ரஜினி தான் எப்போதுமே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அடுத்த படத்தை பத்தின அப்டேட் கேட்டிருக்காரு. அதுக்கு தலைவர் வந்து பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் அப்படின்னு அவரோட ஸ்டைல்ல அவ்வளவு மாசா வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. இதை கேட்ட வெற்றி தேட்டர் ஓனர் அவர் என்ன போட்டிருக்காருன்னா, எனக்கு இது கேட்டேன்னு துள்ளி குதிக்கிறதா இல்ல விசில் அடிக்கிறதான்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, ஸோ அவ்வளவு எக்ஸைட்டிங் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ இதன் மூலியமா பேட்டை படத்துக்கு ஈக்குவலா இல்ல அதையும் தாண்டி ஒரு படி மேல ஸோ இந்த படத்துலயும் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்னு பண்ணிருக்காருன்னா ரஜினி சார் வேற லெவல்ல இறங்கி அடிக்க போறான்றது நல்லாவே தெரியுது. ஸோ பேட்டை படம் எப்படி ரஜினி ஃபைடா இருந்ததோ இந்த படம் கண்டிப்பா ரஜினிசமா தான் இருக்குன்றது நல்லாவே தெரிஞ்சிச்சு. இப்ப ரஜினி சார் வாயாலே அது வந்து நிரூபணம் ஆயிடுச்சு. ஸோ எந்த அளவுக்கு நீங்க எக்ஸைட்டிங்கா இருக்கேன் இந்த படத்தை பத்தின அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.